அவைத் தலைவர் அண்ணன் ஏ பொன்னுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நல்ல பல கருத்துக்களையும் ஆலோசனையிலும் சிற்றுரை வழங்க மரியாதைக்குரிய வருகை தந்துள்ள அண்ணன் மாவட்ட கழக செயலாளர், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது அவர் தான். நேற்றுக்கு தான் மெசேஜ் எல்லாருக்கும் அனுப்பிச்சாரு. ஆக திற திறனாக அத்தனை பேரும் வந்து சேர்ந்துருக்கிறீங்க. அவர் ஆலோசனை வழங்க போகிறார். அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் டி கே எம் அவர்களே, மற்றும் உள்ள பகுதி கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, இந்த தீபாவளி நன்னாளில் நாமெல்லாம் ஒரு சபதம் ஏற்கணும். அடுத்த தீபாவளிக்கு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர். அந்த சபதத்தை ஏற்பதற்காகத்தான் இந்த தீபாவளியில உங்களை எல்லாரையும் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அத்தனை பேரையும் அழைத்திருக்காங்க. இன்றைக்கு தீபாவளின்றது மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் நாளைக்கு தீபாவளிக்காக ஒரு மாசமா நம்ம யாரும் பெரும்பாலும் என்பி சாப்பிட்டுருக்க மாட்டோம். அதனால இன்னைக்கு ஆரம்பிச்சு வைக்கிறார் நம்ம மாவட்ட கழக செயலாளர் ஒரு உணவை, அசைவ உணவை இன்னைக்கு எல்லாருக்கும் தராங்க. யாருன்னா சாப்பிடாத இருந்தவங்களாம் கூட சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். யாரும் சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. அதனால் அந் அவர்கள் இருவருடைய கருத்தை கேட்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் டி கே எம் சின்னையா அவர்கள் பேசுவார்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசிகளோடு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய நல்ல நல்வாழ்த்துகளோடு இங்கே நம்முடைய தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லவாக்கம் சார் ராஜேந்திரன் அவர்களே, அருமை அண்ணன் தலைமையேற்றிருக்கின்ற அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, துணை செயலாளர் அண்ணன் நம்முடைய தன்சிங் அவர்களே, அனைத்து நம்முடைய பகுதிகள் செயலாளர்களே, அனைத்து ஒன்றிய செயலாளர்களே, ஏன்னா நமக்கு அவர்களே எல்லாம் லேட் ஆகிடும். எனவே அத்துணை நம்முடைய நிர்வாக பெருமக்கள் எல்லாருக்கும் இந்த பகுதி செயலாளர் சங்கர், எனவே வருகை தந்திருக்கிற அத்துணை பகுதி செயலாளர்கள், அத்துணை அணி செயலாளர்கள், அனைத்து வட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், பூத் கமிட்டி செயலாளர்கள், மகளிர் அணி சேர்ந்த அத்தனை நிர்வாகிகள், அத்தனை பேருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு நாள் ஏன்னு அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை பேரிலே நாளைக்கு தீபாவளி, கறி சாப்பிட்றோம், இன்னைக்கு தீபாவளி நினைக்கிறேன். இப்படி தீபாவளி நன்னாளிலே நம்ம எல்லாம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு குடும்பமாக இன்றைக்கு நாமெல்லாம் ஒருங்கிணைந்து இங்கே இருப்பதை பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கு. இத்தனை எல்லாரும் பல்வேறு பணிகள். இப்போ நாங்களும் உடனே போகணும் தான் வந்தேன். எல்லாருமே அங்கங்கே ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம். எல்லாம் அமர்ந்திருக்குமே தவிர எல்லார் மனசுலேயும் நம்ம எங்கே போகணுமே, அங்கே போகணுமே, இங்கே போகணுமே நிறைய வேலைகள் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கு எல்லோரும் ஒரு குடும்பமாக இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்று இன்றைக்கு நம்முடைய மாவட்ட செயலர் அழைத்திருக்கிறார்கள். நம்முடைய அருமையண்ணன் தன்சிங்கண்ணன் சொன்னதை போல இதுதான் நம்மளுக்கு, நான் ஒரு யூடியூப்ல பார்த்த அண்ணன் அவர்கள் இந்த தலை தீபாவளின்னு சொன்னார் மாவட்டம். யூடியூப்ல தலை தீபாவளின்னு சொல்லியிருந்தீங்க. அதான் அதாவது சொல்லுவார், அதுக்கு பதில் அவர் சொல்றாரு யாரு தலை தீபாவளின்னு. அது அண்ணன் தலை தீபாவளி கூத்தாங்க. இப்படி அதை போல அடுத்த தீபாவளி உண்மையிலேயே நமக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குது. அடுத்த தீபாவளி நிச்சயமாக நமக்கு ஒரு சிறப்பான தீபாவளியாக இருந்தே தீரும். ஏன்னா ஏற்கனவே வந்தாச்சு. ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த மாசம் நாமெல்லாம் எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் வந்துச்சு. போன மாசம் சரி, அதை ஒத்துக்கிறேன், போன மாசம் வரைக்கும் பயமா இருந்தது. இன்னும் மக்கள் மத்தியில் அந்த பேச்சு வரலையே, அந்த எழுச்சி வரலையே. ஒரு ஆட்சி முடியும் போது ஒரு ஆறு மாசம் முன்னாடி ஒரு பேச்சு, ஒரு எழுச்சி மக்கள் மத்தியில் வரணும். அது நம்ம ஆட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு வரும், அவங்க ஆட்சியாக இருந்தாலும் நம்மளுக்கு வரும், இப்படி ஏதாவது ஒரு எழுச்சி வரும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் ஏற்கனவே பத்து அந்த மாதம் ஆரம்பிச்சதுலேருந்தே எங்கே பார்த்தாலும் திமுக பேச்சே இல்லை, திமுக பேச்சே இல்லை. அவங்களும் உணர்ந்த மாதிரி தான் இருக்குது. அவனும் பயந்து போய் தான் இருக்க, பயப்படாம இருந்தாங்க போன மாதம் வரைக்கும். ஆனால் இந்த மாதம் பயந்து போயிருக்காங்க, எல்லாம் ஒரு கிரியில் இருக்காங்க. ஏன்னு சொன்னால் அடுத்து அதிமுக ஆட்சி அந்த எடப்பாடி தலைமையில வரும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாகிடுச்சு. அதில் நீங்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அடுத்து நம்முடைய அடுத்த தீபாவளிக்கு நேரம் நம்மெல்லாம் உண்மையிலே தெம்பாகத்தான் இருப்போம் என்று சொல்லி வருகின்ற தேர்தலில் நாமெல்லாம் எந்த மாற்றமும் இல்லாமல் செயல்பட்டு தமிழகத்தில் அந்த எடப்பாடி ஆட்சி மலர நீங்கள் எல்லாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்ற நாளைக்கு தீபாவளி வருகின்ற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நமது ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் பாசத்திற்குரிய அருமையண்ணன் ஏ எம் பொன்னுசாமி அவர்கள், எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்களை, நிகழ்ச்சியிலே
கொஞ்சம்
கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் பாசத்திற்குரிய அருமையண்ணன் ப தன்சிங் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர்கள் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர்கள் சேலையூர் சங்கர் அவர்களை,
எம்ஜேஎஸ் எம்ஜேஎஸ்
மரியாதைக்குரிய அருமையண்ணன் கூத்தன் அவர்களை, அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்களை, அன்பு சகோதரர் செழியன் அவர்களை, அன்பு சகோதரர் மோகன் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அன்பு சகோதரர் பி கே பரசுராமன் அவர்களை, அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம் அவர்களை, பாசத்திற்குரிய பல்லாவரம் ஜெயபிரகாஷ் அவர்களை, கீழ்கட்டளை சந்திரசேகர் ராஜா அவர்களை, பம்மல் வடக்கு தம்பி ஜெகநாத் அவர்களை, அனகாபுத்தூர் பி வேலாயுதம் அவர்களை, திருநெல்மலை சுபாஷ் அவர்களை, பீர்க்கங்கரணை வளையாபதி அண்ணன் அவர்களை,
ஒரு நிமிஷம் இரு தலைவா.
ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர்கள் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சந்தன்குமார் அவர்களை,
சொல்லு, என்ன தகவல் தலைவா? சொல்லு தலைவா.
பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் தம்பி முதுரப்பாக்கம் மனோகர் அவர்களை,
முக்கியமான மெசேஜா? ஆ ஆ பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏன் வரல?
காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் பாசத்திற்குரிய அருமை தம்பி கஜா அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த நகர கழக செயலாளர்கள்
நானே நானே தூங்க மாட்டேன் கடைசியாக தான் போயிட்டேன். சரி, நீங்கள் வந்து ஆ
அருமை தம்பி செங்கல்பட்டு செந்தில்குமார் அவர்களை, மறைமலை நகர் கோபிநாத் அவர்களை, மாவட்ட பேரணி செயலாளர்கள்
ம் வண்டியில்
தம்பி புருஷோத்தமன் அவர்களை, அன்பு சகோதரர் காசிராஜன் அவர்களை, டாக்டர் பாலாஜி ஸ்ரீகாந்த் அவர்களை, தம்பி வேங்கடமங்கலம் ரவி அவர்களை, மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் தம்பி ஸ்டார் பிரபா அவர்களை, சாய் கணேஷ் அவர்களை, சகோதரி வாணி சுரேஷ் அவர்களை, அன்பு சகோதரர் வாட்டர் ராஜ் அவர்களை, கடந்த ஒரு மாத காலமாக நமது மாவட்டத்திலே கலந்து கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளிலே நல்ல தகவல்களை எல்லாம் நமக்கு எடுத்து வைத்து இந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர்கள், வடசென்னை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருமை தம்பி யுவகுமார் அவர்களை, தலைவர் பாசத்துக்குரிய அருமை தம்பி பூவரசன் அவர்களை, துணை அன்பு சகோதரர் பத்மநாபன் அவர்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை மனநிறைவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பு பேசிய அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், அடுத்த வருடம் மிக சிறப்பான தீபாவளியை கொண்டாடக்கூடிய ஒரு நல் வாய்ப்பை நமக்கு இறைவன் அருள்வான் என்று. அதுவும் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எல்லா பெண்களுக்கும் பட்டுப்புடவை வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளிலே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் பட்டுப்புடவையோடு தான் இங்கே வந்து அமர்ந்திருப்பார்கள் என்ற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமிதம் அடைகிறேன். பம்மல் நிகழ்ச்சியிலே அடுத்த ஆண்டு நமக்கெல்லாம் தல தீபாவளி என்று சொன்னேன். அதைத்தான் அமைச்சர் அவர்கள் நான் பேசியதாகவும் அதை பற்றி பேசுவதாகவும் சொன்னார்கள். உண்மைதான், அடுத்த ஆண்டு நமக்கெல்லாம் தல தீபாவளி என்பது நிதர்சனமான உண்மை. தல தீபாவளி என்று சொன்னால் அண்ணன் சம்பத்குமார் அவர்கள் கூட தல தீபாவளி என்றவுடன் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சாரு. மாவட்ட செயலாளர் தல தீபாவளி கொண்டாட சொல்லிட்டாருங்கிறதுக்காக வேற எந்த முடிவும் யாரும் எடுத்துக்க மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அடுத்த ஆண்டு வரக்கூடிய தீபாவளி நமக்கெல்லாம் முதல் தீபாவளி. எனவேதான் மக்கள் தலைவர் வெற்றி பெற்றதற்கு பிறகு கொண்டாடக்கூடிய தீபாவளியைத்தான் தல தீபாவளி என்று சொன்னது. நம் தலைவருக்கான தீபாவளி அது தல தீபாவளி. எனவே அடுத்த ஆண்டு மிக சிறப்பாக இதை விட பன்மடங்கு எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நிச்சயம் நாம் அடுத்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடுவோம். புரட்டாசி முடிஞ்சு எல்லாரும் விரதத்தில் இருப்பீங்க. எனவே புரட்டாசி முடிந்ததற்கு பிறகு வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஞாயிற்றுக்கிழமையில் எல்லோரும் அசைவ விருந்து, அசைவ உணவு உண்ண வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு உங்களுக்கு எல்லாம் உணவு ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் தயவு செய்து எல்லோரும் சாப்பிட்டு விட்டுத்தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு ஒரு எழுச்சி அலை இன்றைக்கு வீசிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் இத்தனை மனமகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சிகளிலே எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் நான் இந்த நல்ல நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க மூணு பொறுப்பாளர்கள் வந்திருக்காங்க. அந்த மூணு பொறுப்பாளர்களும் ஒரு மாத காலமாக நம்மிடையே மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன தகவல்களை எல்லாம் நம்மிடத்திலே பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம தீபாவளி முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த சனி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நம்மளோட பணியினை வேகமாக நாம் துவக்க வேண்டும். இன்னும் சரியா சொன்னோம்னா நாலு மாதம் பொங்கல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பா பொது தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுவிடும். எனவே நமக்கு நேரம் என்பது ரொம்ப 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 குறைய குறுகிய காலம்தான், வெறும் நூத்தி இருபது நாட்கள் தான். எனவே இந்த நூத்தி இருபது நாட்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வருகை தந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஏற்கனவே நாம் பணியாற்றியதை காட்டிலும் பன்மடங்கு வேகத்தோடு பணியாற்ற வேண்டும். தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நமது வட்டக்கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், வாங்க, அவர் ஒரு சேர் போடுங்கப்பா. மாடம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் வர சேர் போடுங்க. முதற்கட்டமாக நானூத்தி இருபத்தி ஏழு பாகங்களிலிருந்து நூத்தி நாற்பது பாகங்களில் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய சரிபார்ப்பு பணி முடிவடைந்து எந்தெந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்கின்ற பட்டியல் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியலை அந்த பட்டியலை நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருமை தம்பி வழக்கறிஞர் விநாயகம் அவருடைய நல்ல சரி அவர் சரிபார்த்து அவரிடத்தில் பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் மிகப்பெரிய ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வழக்கறிஞர்கள், முக்கியமான வழக்கறிஞர்களிடத்துல அந்த ஃபைல் கொடுக்கப்பட்டு இருபத்தாயிரம் வாக்காளர்களை, வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை, இங்கிருந்து குடிபெயர்ந்த வாக்காளர்களை, இரட்டை பதிவு உள்ள வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்று வழக்கு தொடுப்பதற்காக ஆவணம் செய்யப்படுகிறது.
மொபைல் தான்.
அந்த வகையிலே தம்பி விநாயகம் அவர்கள் மூத்த வழக்கறிஞரான ராகவாச்சாரியார் என்கிற வழக்கறிஞர் மூலமாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, இப்ப தாம்பரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தாறாயிரம் வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்கின்ற வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர்கள், பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய பகுதி கழக செயலாளர்கள் உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாகம் வாரியாக வாக்காளர்களை சரிபார்த்து உடனடியாக பட்டியலை என்னிடத்திலே அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு இடங்களிலே போலி வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது நிதர்சனமான உண்மை. ஒரே ஒரு டோர் நம்பர்ல கிட்டத்தட்ட நாற்பது வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் நேரத்தில், தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவே வந்து அந்தந்த வட்டக்கழக செயலாளர்கள் மூலமாக பாகை கிளைக்கழக செயலாளர்கள்னு நம்ம போட்டிருக்கோம், ஒன்பது பேர் போட்டிருக்கோம். அவங்க மூலமாக வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கக்கூடிய பணியை உடனே நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்பதான் தேர்தல் நேரத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தவிர்க்க முடியும். தேர்தல் நேரத்திலே பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் நம்ம நமக்கு இருக்கக்கூடாது. எனவே பகுதி கழக செயலாளர்கள் உடனடியாக உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை அழைத்து இன்னும் ஒரு வார காலத்திலே நீங்கள் தயவு செய்து வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து அதற்காக அதனால் அதற்கு சம்பந்தப்பட்ட விவரங்களை எல்லாம் தகவல்களை எல்லாம் எங்களிடத்தில் அளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். செங்கல்பட்டில் பெரும்பாலும் அந்த பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏனென்று சொன்னால் கிராமங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே போலி வாக்காளர்களை சேர்ப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் இது மாநகராட்சி பகுதி, அடுத்த வீட்டில் யார் குடியிருக்கிறாங்கிறது தெரியாத ஒரு நிலைமை இங்கே நிலவுகிறது. எனவே தயவு செய்து பொறுப்பாளர்கள் கண்ணும் கருத்துமாக இந்த காரியத்தை நீங்கள் அதில் ஈடுபட வேண்டும். நானும் அண்ணன் தன்சிங் அவர்கள் கூட நேற்றைய தினம் நமது பொதுச் செயலாளர் அவர்களை விமான நிலையத்திலே அனுப்பி வைக்கின்ற பொழுது எங்களிடத்தில் இந்த தகவல்களை சொன்னார்கள். தாம்பரத்தில் மட்டும் பண்ணியிருக்கீங்களே, இது போதாது, மற்ற இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகளிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று எங்களை அறிவுறுத்தியதன் விளைவாகத்தான் இதனை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே இது போன்ற களப்பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்.
ஏன்னா அவர்கிட்ட கூட சொன்னேன், எங்க பொறுப்பாளர்கள் எல்லாம் சிறப்பாக பொதுக்கூட்டங்களை நடத்தினார்கள். நான் கூட அவங்களிடத்துல தெருமுனை பிரச்சார கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று தான் கேட்டுக்கொண்டேன். ஆனால் தெருமுனை பிரச்சார கூட்டங்களை எவரும் நடத்தவில்லை. அதனை பொதுக்கூட்டமாக மிகப்பெரிய அளவில் மேடை அமைத்து சிறப்பாக நடத்தினார்கள் என்கின்ற தகவல்களை பொதுச் செயலாளர் அவர்கிட்ட நேற்று நாங்கள் சொன்னோம். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். கூட தங்கமணி அண்ணனும் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டிலேயே உங்க மாவட்டத்தில் தான் இவ்வளோ கூட்டங்களை நீங்கள் நடத்தி நடத்திருக்கீங்கிறது என்கிட்ட சொன்னார். இதையெல்லாம் ஏன் சொல்றேன்னா, அந்த காரியங்களை விட அந்த பணிகளை காட்டிலும் களப்பணி மிக முக்கியமான பணி என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்றேன். தயவு செஞ்சு இந்த களப்பணி என்று வருகின்ற பொழுது நீங்கள் எல்லோரும் இதில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பகுதி செயலாளர் பார்த்துப்பாரு, வட்ட செயலாளர் பார்த்துப்பாருன்னு யாரும் நம்ம சுணக்கம் காட்டக்கூடாது. ஒவ்வொரு கட்சிக்காரர்களுக்கும் இது ரொம்ப அத்தியாவசியமான பணி என்பதனை நீங்கள் உணர வேண்டும். எனவே இந்த நல்ல நேரத்தில் இதை மட்டும் நான் குறிப்பிடுவதற்கான காரணம் இது ரொம்ப முக்கியமான பணி என்பதனால்தான். ஆக்சுவலாக அண்ணன் பே சொல் பேசும்போது சொன்னார்கள், மாவட்ட செயலாளர் சிற்றுரை வழங்குவார்னு. சிற்றுரை என்கின்ற நோக்கத்தோடு தான் இங்கே வந்து அமர்ந்தோம். இருந்தாலும் இந்த பணி ரொம்ப முக்கியமான பணி. நேரம் இல்லாத காரணத்தினாலே நீங்கள் அனைவரும் இந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி தம்பிங்க மூணு பேர் தொடர்ந்து இந்த மாதமும் நமது பகுதி வாரியாக ஒன்றிய வாரியாக வருகை தரவிருக்கிறார்கள். அந்த பணியிலையும் நம்ம சுணக்கம் காட்டாமல் சிறப்பாக அவர்கள் என்ன பயிற்சிகளை நமக்கு அளிக்கிறார்களோ அதனை கண்ணும் கருத்துமாக கவனித்து அதன்படி நாம் செயலாற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முன்பு கூட சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்த அண்ணன் அவர் இருட்டு கடை அல்வாவை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உருட்டு கடை அல்வான்னு அண்ணன் அவர்கள் அன்றைக்கு பேசிய பேச்சு இன்றைக்கு இந்திய அளவிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மதிநுட்பத்தோடு ஆளுமை திறனோடு பல்வேறு திட்டங்களை வகுத்து நம்ம செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர் பாராட்டும்படியான ஒரு நல்ல சூழ்நிலையை நம் உழைப்பினை நல்குவோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய பகுதி கழக செயலாளர் அருமையண்ணன் பூதன் அவர்கள் நன்றி சொல்வார்.
மாவட்டம் வந்து கூட்டம் நான் பேசல, எங்களை தூங்க விட மாட்டாரு. நான் இது மாவட்டம் கூட்டி என்ன ஒரு ஏன்னா சிட்ல பார்த்தாரு, சிட்ல பார்த்தாருன்னு என்ன பார்க்கலன்னு சொல்றாரு. லாஸ்ட்ல ஒன்றும் அதிகம் பேச முடியாது. மத்திய பரிசலாளர் ஒரு டைம் மீட்டிங்ல என்ன பண்ணிட்டாரு, அவர் பேச விடல. நான் தீவிரம் போட்டு நிப்பாட்டி வந்தேன்னா மத்திய பரிசீலனை பண்ணிட்டு.
சரி சரி தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அருமண்ணன் புதுசாமி அவர்களே, இந்த சிறப்பான ஏற்பாட்டை இன்றைக்கு செய்திருக்கின்ற ஆற்றல்மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் நமக்கெல்லாம் அண்ணனாகவும் தம்பியாகவும் இருக்கின்ற போற்றுதலுக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் சிட்லப்பாக்கத்தார் என்று நாம் அன்போடு அழைக்கின்ற சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் அமைச்சரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவருமாகிய பாசத்திற்குரிய டி கே எம் சின்னையா அவர்களே, மற்றும் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அருமையண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன் செயலாளர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அருமை தம்பி மேற்கு பகுதியினுடைய செயலாளர் கோபிநாதன், ஆற்றல் மிக்க பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, ஆற்றல் மிக்க வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, ஆற்றல் மிக்க பிற அணியினுடைய செயலாளர்களே, மகளிரணி தோழிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய ஆற்றல் மிக்க சேலையூர் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மாமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் அருமை தம்பி சேலையூர் சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கான இடத்தை கொடுத்து உதவிய அருமை தம்பி மாமன்ற உறுப்பினர் பாணி சுரேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா மாவட்டம் சொல்லிட்டாங்கன்னா நீங்க சாப்பிட்டு போகணும். அதாவது இன்னைக்கு எடப்பாடியார் வந்து செய்திருக்கின்ற வேலையில இன்னைக்கு திமுக ஆடி போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுக தான் ஆட்சின்னு இன்னைக்கு எல்லா பத்திரிகையுமே எழுத ஆரம்பிச்சுட்டான். கருத்து கணிப்பும் வர ஆரம்பிச்சிருது. இன்னைக்கு அதுல நாம செய்ய வேண்டிய வேலையை நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர் சொல்லிட்டாரு. உண்மையிலே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எந்த மாவட்ட செயலாளரும் இவ்வளவு துரிதமா செயல்பட்டதா சரித்திரமே இல்லை. என்கிட்ட கூட நம்முடைய முன்னாள் அமைச்சர் டி கே அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டிலே எண்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்கு நகரம், நம்ம மாவட்ட செயலாளர் தான் இவ்வளவு கூட்டங்களை நடத்தி கட்சியிலே ஒரு எழுச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று கொடுத்தார்.
அதைத்தான் எடப்பாடியார் அவர்களும் விமான நிலையத்திலே பார்த்து சொல்லி என்றால், இது மட்டுமல்ல, அன்றைக்கு ஆட்சி கட்டிலே இருந்த நேரத்திலே இருந்த அன்றைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் அழைத்துதான் எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை ஆலோசனையாக அவர்கள் வழங்குவார்கள். அவரும் அதை உடனடியாக செயல்படுத்துவார். அப்படிப்பட்ட மாவட்ட செயலாளர் கிடைத்திருக்கின்றார். இன்றைக்கு மிக அருமையான தீபாவளி பற்றி எல்லாம் சொல்றாங்க. தீபாவளி விருந்து மிக சிறப்பான முறையில் அமைத்திருக்கின்றார். அதை செல்ல இருக்கின்றீர்கள். அதற்கு முன்னால் ஒன்னே ஒன்று சொல்றேன். என்னுடைய அருமை சகோ பகுதி கழகத்துறை சேர்ந்த எல்லாரும் செய்தி சொல்லுவார் அடிக்கடி. அதாவது எல்லாருக்கும் மோட்சம் கிடைச்சது, கர்ணனுக்கு மோட்சம் கிடைக்கலன்னு. கர்ணன் வந்து ஒரு பெரிய கொடைவள்ளல், கொடைவள்ளலா இருந்தாலும் அவருக்கு மோட்சம் கிடைக்கல. அப்பதான் கர்ணன் போய் கேட்டாங்க தேவலோகத்துல, அதாவது கர்ணனுக்கு மோட்சம் மோட்சம் கிடைச்சது. மோட்சம் கிடைச்ச பிறகு தேவலோகத்துக்கு போயிட்டாங்க, பசிக்காதான். ஆனா கர்ணனுக்கு மட்டும் பசி வந்துதான். அப்ப அவர் கேட்டாராம், என்னங்க யாருமே தேவலோகத்துல வந்து இருக்கவங்களாம் பசி இல்லையே, எனக்கு மட்டும் பசி இருக்குன்னு கேட்ட சமயத்துல அப்ப கர்ணனை பார்த்து அவங்க சொன்னாங்களாம், நீங்க வந்து யாருக்காவது அன்னதானம் பண்ணிருக்கீங்களான்னு கேட்டாராம். அப்ப சொன்னாரா, நான் எல்லாத்தையும் அன்னதானம் பண்ணேன், ஆனா எல்லாருக்கும் கொடை வள்ளலா இருந்தேன், ஆனா அன்னதானம் மட்டும் நான் பண்ணல அப்படின்னா. அப்ப சொல்ற நேரத்துல அன்னதானத்து பண்ணல ஏதாவது ஒரு வழி சொல்லுன்னு கேட்கிற நேரத்துல ஒரு பெரியவர் வந்து கேட்டாரு, எங்கன்னா சாப்பாடு போடுறாங்கன்னு கேட்டாரு. அப்புறம் அவருக்கு என்னுடைய விரலை காட்டி இந்த பக்கம் போங்க, அங்கதான் அன்னதானம் போடுறாங்கன்னு சொன்னேன். உடனே அங்க போனார் அவரு அன்னதானம் சாப்பிட்டு வந்தார். அந்த விரலை காட்டியதால் நீங்கள் வாயிலே உங்களுடைய விரலை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பசி அடங்கிவிடும் என்று அந்த தேவலோகத்திலே சொன்னார்களாம். அதன் பிறகு கர்ணன் தன்னுடைய வாயிலே அந்த விரலை வைத்துக் கொண்ட பிறகுதான் அந்த பசி அடங்கியதாம். ஆக தானத்திலே சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் சித்தப்பாக்கத்தார் அவர்கள் கரிந்தோடு தீபாவளிக்கு முன்னால் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீங்கள் உண்டு கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய தாம்பரம் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுக்கு வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பகுதி கழக செயலாளர் சங்கர் அவர்கள் நன்றி உரை கூறுவார்கள்.
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்கள், இந்த விழாவை தலைமையேற்று நடத்திய அவைத்தலைவர், மிக சிறப்பான முறையிலே தூங்குகின்ற கழகத்தோழரை தமிழகத்தையே தட்டி எழுப்புகின்ற ஒரே மாவட்ட செயலாளர் அருமை சித்தப்பாத்தவர். உலகிலே வந்து எது போதும்னு சொன்னா சாப்பாடு ஒன்று தான் போதும். இந்த உணவளித்த இன்றைய தினம் கழக தோழருக்கு அருமையான பிரியாணியை வழங்குகின்ற மாவட்ட கழக செயலாளருக்கு நன்றி தெரிவித்து, அடுத்து நாம் நடத்துகின்ற கூட்டம் மாவட்ட செயலாளர் தலைமையிலே வெற்றி விழா பொதுக்கூட்டம் மிக சிறப்பான முறையிலே ஏதோ ஒரு ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வார்த்தை, தாம்பரத்தில் அதிக ஓட்டு யார் வாங்கி தரார்களோ அவங்களுக்கு இந்த சிறப்பான பரிசை மாவட்ட செயலாளர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் அந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
கேமரால சாரி பயங்கரமா இருக்கு கலரு. மிட்டாய் கலரா இருக்குது.
சரி.